இன்றைக்கு கடவுள் உங்களுக்கு மூன்று gifts தரேன் அப்படின்னு சொல்லுகிறார். அழகான மூன்று ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவேன் என்று வாக்குரைக்கின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துமஸ் காலங்களிலே we are not only sharing but we are also gifting. நிறைய gifts நம்ம பரிமாறிக்கொள்வோம். நமக்கு நிறைய கிஃப்ட் கிடைக்கும், நாமளும் நிறைய gifts கொடுப்போம். இன்றைக்கு கடவுள் உங்களுக்கு மூன்று gifts தரேன் அப்படின்னு சொல்லுகிறார். அழகான மூன்று ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவேன் என்று வாக்குரைக்கின்றார். பார்ப்போமா? நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். நீதியையும் தயையையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையையும் கண்டடைவான். பாருங்க, இந்த நீதிமொழிகள் முழுவதுமாக பார்க்கும்பொழுது it is a book of treasure என்று சொன்னால் அது மேன்மையாகாது பிரியமானவர்களே. அது இது ஃபுல்லா பொக்கிஷங்கள் நிறைந்திருக்கிறது. அப்போ அந்த ட்ரெஷர்ஸை வந்து we have to hunt it, தேடி கண்டு பிடிக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு வசனம் தான் இந்த வசனமாயிருக்கிறது. மூன்று கிஃப்ட் சொன்னேன்ல, என்ன மூன்று கிஃப்ட்னா, முதலாவது ஜீவன், இரண்டாவது நீதி, மூன்றாவது மகிமை. Eternal life, righteous life and honored life என்று பார்க்கின்றோம். இந்த மூணு கிடைக்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சி இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் தருவேன் என்று சொல்லும் பொழுது நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு காரியம்தான், நீதியையும் தயையும் பின்பற்றுகிறவனுக்கு இதெல்லாம் தருவேன் என்று சொல்லுகிறார். இந்த நீதி, தயை, இது எல்லாமே ரைச்சியஸ், ஃபேவர், இதெல்லாம் ஏதோ ஒரு கான்செப்டோ ஒரு வேர்டோ கிடையாது. இது ஒரு ஃபீலிங் இல்லை, இது ஒரு நபரை குறிக்கின்றது. நீதி யாரு? நீதியின் சூரியன் இயேசு கிறிஸ்து. தயை எங்கிருந்து வருகின்றது? பிதாவின் தயையை போல குமாரனின் கிருபை. நம்ம சொல்றோம்ல, ஆசீர்வாதம் சொல்லும் பொழுது பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய கிருபை, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் நம்மோடு கூட இருக்கணும். அந்த தயை என்று சொல்லும் போது இயேசு கிறிஸ்துவின் கிருபை, தயை என்று பார்க்கின்றோம். அப்போ இந்த ரைச்சியஸ்னஸையும் தயையும் பின்பற்றுகிறவன் என்றால் இயேசுவை பின்பற்றும் பொழுது நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதங்கள் ஜீவன், எட்டர்னல் லைஃப். பாருங்க, யோவான் பனிரெண்டாவது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவையே சொல்லுகிறதை கேளுங்கள். இருபத்தி ஆறாவது வசனத்திலே, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், பின்பற்ற கடவன், இயேசுவை பின்பற்ற கட வேண்டும். அப்போ நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். அப்போ பின்பற்றினால் கனம் கனம் அடைய செய்வோ செய்வார் பிதாவானவர். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின இரண்டாவது அதிகாரத்தின் ஏழாவது வசனத்திலே, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். அப்போ இயேசு கிறிஸ்துவை தேடும் பொழுது பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். எட்டர்னல் லைஃப், நித்திய ஜீவன், ரைச்சியஸ் லைஃப், நமக்கு நீதியுள்ள ஒரு வாழ்க்கை, ஹானர்ட் லைஃப், மகிமையுள்ள வாழ்க்கையை ஆண்டவர் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த த்ரீ கிஃப்ட்ஸை கொடுத்த வைஸ்மனை போல நாமும் த்ரீ கிஃப்ட்ஸை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஞானம் உள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அழகான நேரத்திலே கர்த்தாவே, நாங்க இந்த பொக்கிஷங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களை வணைந்து உம்மை பின்பற்ற எங்கள் இருதயத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.